வணக்கம். இன்றைக்கு செய்ய இருக்கிறது ஆட்டிறைச்சி கறி. இந்த கறி பல முறைகளில் செய்யலாம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்து முறையில் தான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கு கறிக்கு ஒன்றரை கிலோ ஆட்டிறைச்சி வாங்கி ஓரளவு சின்னனாக வெட்டிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கறி வைக்கிறதுக்கான சட்டியை சூடாக விட்டுட்டேன். இதில் எண்ணெயை சேர்த்துக்கொள்ள போகிறோம். எண்ணெய் நான் இன்றைக்கு ஒரு மூன்று மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வளமையாக சமையலுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதே எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் கா தேக்கரண்டி கடுகு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம். இதோட சேர்க்குறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய ஒரு வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து கொள்ளுங்க. தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ரம்பையில் இருந்தால் ரம்பையில் சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்ல வாசமாக இருக்கும் இந்த கறி. எனக்கு இன்றைக்கு கிடைக்கையில் ரம்பையில் சேர்க்கையில். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வரட்டும். இப்போ இது அளவான பதத்துக்கு வதங்கி வந்துட்டுது. இப்போ அரை மேசக்கரண்டி அளவான உள்ளி பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு மேசக்கரண்டி இஞ்சி பேஸ்ட். இது ரெண்டையும் சேர்த்து ரெண்டையும் பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இனி நாங்கள் வெட்டி கழுவி வச்சிருக்கிற அந்த ஆட்டிறைச்சியை சேர்த்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆட்டிறைச்சி ஒன்றரை கிலோ இருக்குது. இதில் எலும்பு எல்லாம் சேர்த்து தான் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். நான் கல் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு க கலந்து விட்டு கொள்ளுவோம். நீங்கள் இந்த கறி வைக்க தண்ணி சேர்க்க தேவையில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இறைச்சி கழுவி இந்த இறைச்சியில் நல்ல ஒரு தண்ணித்தன்மை இருக்குது. அந்த தண்ணியை இது இப்போ அவியறத்துக்கு காணும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மூடியை போட்டு குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இருந்தாலும் அவிய விட்டு கொள்ளணும். என்று சொன்னால் நாங்கள் எப்பயும் ஆட்டிறைச்சி கறி வைக்க அந்த இறைச்சி நல்லா அவிஞ்சிருக்கணும். இப்போ நாங்கள் தூள் ஒன்றும் சேர்க்கையில், மஞ்சள் தூள் உப்பு உப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு மூடியை போட்டு அவிய விட்டு கொள்ள போகிறோம். அடுப்பை நல்லா கூட்டியே விட்டு கொள்ளலாம். இதை அவிஞ்சு வரட்டும்.
இப்போ இது மூடியை போட்டு அன்னளவாக ஒரு இருபது நிமிஷம் விட்டுருப்பேன். பாருங்க, கீழே இன்னும் தண்ணித்தன்மை இருக்குது. இப்போ இந்த கறிக்கு நாங்கள் தேவையான தூளை சேர்த்துக்கொள்ள போகிறோம். எப்பயும் நாங்கள் இறைச்சி கறி வைக்க உரைப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அந்த கறி சாப்பிடக்க நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு நான் இன்றைக்கு சேர்க்க போகிற தூள் யாழ்ப்பாணத்து கறித்தூள். இந்த தூள் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருக்குறோம். நான் ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவான தூள் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை சேர்த்து எல்லாம் சேர்கிற அளவுக்கு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு நாங்கள் இதுக்கு இனி சேர்க்க போகிறது தேங்காய் பால். யாழ்ப்பாணத்தில் பொதுவாக இறைச்சி கறிகள் வைக்க தேங்காய் பால் சேர்த்து வைக்கிறது வழக்கம். அப்படி தேங்காய் பால் சேர்க்க அந்த கறியின் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். நல்ல எண்ணெய்த்தன்மை மாதிரியும் நல்ல டேஸ்ட்டாயும் இருக்கும். இதுக்கு சேர்க்குற தேங்காய் பால் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட குழம்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி நல்ல ஒரு பிரட்டத்தன்மைக்கு எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த கறியை நல்ல குழம்பாயும் இல்லை, கொஞ்சம் பிரண்டு வாரமாய் தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். அதால் ஒரு கப் நல்ல தடிப்பான தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் வைக்கிறீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க விட்டு கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி கொதித்து வர அளவுக்கு மூடியை போட்டு விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் இதுக்கு இறைச்சிக்கு போடுற வாசனை தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த வாசனை தூள் பார்த்திங்கன்னு சொன்னால் கடையில் இறைச்சி சரக்கு பேக்கெட்டுன்னு சொல்லி விற்கும். என்ன கருவா, கராம்பு, ஏலக்காய், சாதிக்காய் இப்படி இதை நாங்கள் நல்லா இடித்து நல்லா அரைச்சி பவுடராக்கி போட்டு அதில் இருந்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த வாசனைத்தூள் நீங்கள் எந்த இறைச்சி கறிகள் வைக்கையும் சேர்த்துக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் சேர்க்க அந்த கறி இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இனி திருப்பி நாங்கள் மூடியை போட்டு எங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த கறி வற்றி வரணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். மூடியை போட்டு நல்லா வற்றி வேறு அளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ பாருங்க, எனக்கு இது அளவாக வற்றி வந்துட்டுது. நான் இப்படி ஒரு நேரத்தில் இறக்கி கொள்ள போகிறேன். உங்களுக்கு நல்ல குழம்பு தன்மை ஓரளவு வேணும்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுங்க. பாருங்கள், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்ததால் நல்ல கொஞ்சம் எண்ணெய் தன்மையாயும் அந்த கறி சாப்பிடக்க அதில் நல்ல ஒரு வாசமும் இருக்கும். நான் கருவேப்பிலையை போட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். உப்பு உரைப்பெல்லாம் பார்த்தேன் நல்லா அளவாக இருக்குது.
அடுப்பை நிப்பாட்டினா அப்புறம் நீங்கள் சாப்பிட முதல் இதுக்கு கொஞ்சம் தேசி புளி சேர்த்துக்கொள்ளுங்க. தேசி புளி சேர்த்திங்கன்னா தான் அது இந்த டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். பாருங்கள், பாதி பாதியில் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்து முறையில் எப்படி ஆட்டிறைச்சி கறி செய்கிறோன்னு சொல்லி செய்துட்டோம். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.